சபை பல சங்கங்கள் சேர்ந்தது ஒன்றியம், பல ஒன்றியங்கள் சேர்ந்தது சம்மேளனம். இங்கே
மட்டக்களப்பு மாநகர சபையின் ஆறாவது அமர்வு மட்டக்களப்பு மாநகர சபையின் முதல்வர் தியாகராஜா சரவணபவன் தலைமையில் நடைபெற்றது.
மாட்டாங்க. ஆனால் இவர்கள் ஒன்றியம் என்று சொல்வதால் எங்களுடைய பேரும் அதில் கலக்கப்பட்டு எங்களுக்கு களங்கம் ஏற்படுகிறது. இதனால் இதை நாங்களே ஏற்றுக்கொள்ள முடியாது.
எங்களை பயன்படுத்தி எங்களது சபைக்கு எங்களது மாநகர நிர்வாகத்துக்கு களங்கம் ஏற்படுத்தின விடயம் சம்பந்தமாக
வைக்கப்பட்டது. இதில் எந்த விடயத்திற்காக நீங்கள் வாக்களிப்பு செய்ய தீர்மானிச்சிருக்கிறீங்கன்னு சொன்னால் நாங்கள் சம்மந்தமாக.
பத்திரிகை விளம்பரம் சம்பந்தம்.
இதன்போது அண்மையில் முதல்வர் தொடர்பில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் உறுப்பினர் செல்வி மனோகர் பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். இது தொடர்பான ஒழுக்காற்று நடவடிக்கை மேற்கொள்வதற்காக இன்று சபையினால் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இதன்போது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி உறுப்பினர்கள் ஐந்து பேரும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததுடன் சபையின் செயற்பாடுகள் தொடர்பில் விமர்சனத்தையும் வெளியிட்டனர்.
நீங்கள் வேணுமென்றால் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியை போட்டு உங்களோட பேரை தெரிந்திருக்கலாம். நீங்கள் உங்களோட பாட்டில் உங்களோட இயக்கத்தில் நீங்கள் கட்சி ஒன்று ஒரு அமைப்பை உருவாக்குறன்றது அது மற்றாக்கள இதை நீங்கள் வயலேட் பண்ணுற மாதிரி வரும்.
தவறு என்று சொன்னால் கௌரவமிக்க முதல்வர் அவர்கள் அந்த பத்திரிகையில் திருமதி செல்வி மனோகர் அவர்கள் கொடுத்த அந்த புகார் முற்றிலும் பொய்யான புகார் என்று அதே பத்திரிகையில் நீங்கள் விளக்கம் கொடுக்கலாம். அதை விட்டு விட்டு வாக்கெடுப்போம் அதை எடுப்போம் என்று சொல்வது என்ன கூத்து முதல்வர் அவர்களே?
இங்கே
அதனைத் தொடர்ந்து குறித்த ஐந்து உறுப்பினர்களும் சபையிலிருந்து தாங்கள் வெளிநடப்பு செய்தனர். இதன்போது உறுப்பினர் திருமதி செல்வி மனோகருக்கு எதிரான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
இந்த செயற்பாடுகளுக்கு இடையூறு விளைவிப்பதாக இருந்தால் கௌரவ முதல்வர் இதற்கு தக்க நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் நிச்சயமாக நாங்கள் இந்த கண்ணியமான சபையிலே இருந்து வெளிநடப்பு செய்ய வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை ஏற்படும் என்பதனை கௌரவ முதல்வர் அவர்களின் கவனத்திற்கு மிக தயவாக அறியத் தருகின்றோம்.
ஐயா துரை ஸ்ரீதர்
கௌரவ
என்ன
ஒரு கௌரவ கௌரவ உறுப்பினர் செல்வி மனோகரன் அவர்கள் ஒரு தகாத வார்த்தை பிரயோகத்தை வெளிப்படுத்தினார்.
தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி உறுப்பினர்கள் வெளியேறி சென்ற நிலையில் குறித்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதன்போது சபையில் தேவையற்ற வார்த்தைகளை பிரயோகித்தமைக்காக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி உறுப்பினர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது.
செய்வதென்பது சபையை அவமதித்தது. சபைக்கு முழு அதிகாரம் உள்ளது இவர்களை ஒரு ஒரு மாதத்துக்கு இடைநிறுத்துவது. எனவே இந்த பிரேரணை நிறைவேற்றிய பின்பு அந்த பிரேரணை ஏற்றுவதாக நான் நினைக்கிறேன். ரைட். ஐந்தாவது ஐயாத்துரை ஸ்ரீதரன், கந்தசாமி ரகுநாதன், விஜயகுமார்.
இதனை மையப்படுத்தி சபையில் பகிரங்க வாக்கெடுப்பு நடத்தப்பட்ட நிலையில் முப்பத்தி இரண்டு உறுப்பினர்களில் இருபத்தி ஏழு பேர் ஆதரவாக வாக்களித்ததுடன் ஐந்து உறுப்பினர்கள் நடுநிலை வகித்தனர். இதன் அடிப்படையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி உறுப்பினர்கள் ஐந்து பேருக்கு ஒரு மாத கால தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதன்போது கருத்து தெரிவித்த மாநகர சபை உறுப்பினர் செல்வி மனோகர்,
இது ஜனநாயக நாடு. நாங்கள் கௌரவமாக மக்கள் ஆணை பெற்று வந்த நாங்கள் மக்களுக்கு ஒருபோதும் துரோகம் விளைவிக்க மாட்டோம். நாங்கள் மக்களுக்காக ஜனநாயகமாக நேர்மையாக செயல்படுத்துவதுதான் கௌரவ முதல்வர் அவர்களை கூறியிருக்கிறோம்.
தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி உறுப்பினர்கள் ஐந்து பேரும் வெளியேறி சென்ற நிலையிலும் சபை அமர்வுகள் தொடர்ந்து நடைபெற்று நிறைவு பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
முப்பத்தி ரெண்டு உறுப்பினர்களில் இருபத்தி ஏழு உறுப்பினர்கள் ஆதரவாகவும் ஐந்து உறுப்பினர்கள் நடுநிலையாகவும் வைத்ததன் பேரில் இந்த பிரேரணை அமோக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறது. இந்த தீர்மானத்தினை செயலாளர் குறிப்பிட்ட உத்தியோகத்தர்களுக்கு அறிவிப்பார் என்று நினைக்கின்றேன்.